எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கோவை தேவேந்திர இலக்கிய மன்றத்தினுடைய நிறுவனர் மற்றும் மன்றத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்தும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய மகள் எம் கனிஷ்கா பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விலே ஐநூறுக்கு நானூற்றி எழுபத்தஞ்சு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்களது சொந்த ஊர் திருநெல்வேலி, சாரி தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் அருகே உள்ள ஏமன்பட்டிங்கிற ஒரு கிராமத்திலிருந்து தான் வந்திருக்கோம். எங்கள் அப்பா வந்து விவசாயி தான். என்னை வந்து ஒரு பட்டதாரியாக படிக்க வச்சார். அதுக்கப்புறமா நான் வந்து என்னுடைய மகளை இந்த அளவுக்கு ஒரு உயரத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல் நமது உறவுகள் அனைவரும் கல்வி என்ற ஒரு ஆயுதத்தை நல்லா சிறப்பாக எடுத்து படிக்கணும். அதான் நான் மேன்மேலும் கேட்டுக்கிறேன். அதுக்கும் வந்து இந்த கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் வந்து உறுதுணையாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு முகநூல் மூலமாக தான் தெரிஞ்சுது. அது வழியாக தான் நாங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் இதே போல் நிறைய பேர் வந்து வெளியில் தெரியாமல் இருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம உறவுகள் வந்து அவங்கள்ட்ட சொல்லி தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தினா இன்னும் வந்து நம்ம மக்கள் வந்து நல்லா படித்து வாழ்வில் வந்து முன்னேறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். என்னுடைய மகள் வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு மார்க் எடுத்திருக்கா. அப்படி அப்போ எல்லாரும் சொன்னாங்க, ஃபஸ்ட் குரூப் எடுக்கலாமே, ஏன் ஆர்ட்ஸ் குரூப் எடுத்தீங்கன்னு கேட்டாங்க. என் மகள் சொன்னால், நான் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படித்து ஆடிட்டர் ஆக வேண்டும் என்று. எனக்கு வந்து பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனது மகள் வந்து இன்னும் படித்து மேலும் மேலும் வளரணும். அதுக்கு இந்த தேவேந்திர இலக்கிய மன்றம் வந்து நல்ல உறுது, அவங்க கொடுக்குற விருதும் வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிற நம்புகிறேன். எனக்கு வாய்ப்பளித்த இந்த தேவேந்திர இலக்கிய மன்றத்திற்கும் மற்றும் எனது மகளுக்கும் பணிவான நன்றியை தெரிவித்துக் கொண்டு பெறுகிறேன், வருகிறேன், வருகிறேன். வணக்கம்.
கனிஷ்கா.
அனைத்து தேவேந்திர குல சொந்தங்களுக்கும் முதற்கண் எனது வண- என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கோவை இலக்கியமன்ற இந்த மாணவர்களுடைய ஒருங்கிணைப்பு வருங்கால நூற்றி நாற்பத்தாறு அதிகாரிகளை உருவாக்கக்கூடிய இந்த ஒரு விழாவை நான் மிகவும் சந்தோஷமான ச- சூழ்நிலையில் வந்துள்ளேன். மாணவர்களுக்கு பெற்றோருக்கும் வந்து ஒரு சிறிய வேண்டுகோள் வைத்துக் கொள்கிறேன். நம்மளுடைய குழந்தைகளை வந்து முடிந்தவரை செல்போன் எடுக்கிறத கொஞ்சம் தவிர்க்கிறத வந்து நான் விரும்புகிறேன். என் பொண்ணு வந்து ஹரிணி நானூற்றி எண்பத்தஞ்சு மார்க் எடுத்திருக்கிறா. மாடல் ஸ்கூலில் அரசு பள்ளியில் படிக்கிறா. அதை விட முக்கியமானது என்னன்னா, இங்கே நான் வந்து அரசு பள்ளியில் எதுக்காக என்னுடைய என்னுடைய குழந்தைய சேர்த்தேன்னா, அங்கே வெல் எஜுகேட்டட் வந்து டீச் பண்ணுறாங்க. நான் என் பொண்ணை வெல் எஜுகேட்டட் படிக்க வைக்கணும்னு நினைச்சேனே தவிர வெல் ட்ரெயினர்கிட்ட படிக்க வைக்க நான் விரும்பலை. நிறைய பேரண்ட்ஸ் வந்து இந்த விஷயத்தை வந்து ஏ ஏற்கிறீங்களான்னு தெரியல. ஆனால் நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வந்து வெல் எஜுகேட்டட் படிக்க வச்சு வெல் ட்ரெயினப் பண்ணோம்னா ஒவ்வொரு வீட்லேயும் அதிகாரிகள் உருவாகுவாங்க. நம்ம வந்து அதிகார இடத்துக்கு போக வேணும், அதை தான் நான் விரும்புகிறேன். இப்போ அந்த பொண்ணு பேசிட்டு போனாங்க, ஏறும் போரும் நம் குலத்தொழில். அதை தாண்டி நம்ம பேனாமுனையை எவ்வளவு கூர்த்திட்டு இருக்கிறோமோ அவ்வளவுக்கு நாம் வளருவோம். நம்மளுடைய அந்த சிந்தனையை எல்லா பெற்றோரும் தங்களுடைய மாணவர்களுக்கு ஊட்டி வளர்த்துங்க. அதை விட நம்மளுடைய சமூகம் எவ்வளவு உயர்ந்த சமூகம் என்பதை மாணவர்களுக்கு சொல்லி வளருங்க. நாம் தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை. ஏனென்றால் தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ் தாழ்த்தியவர்கள் யார் என்ற கேள்வி வைங்க. மாணவர்கள் நாம தாழ்ந்தவங்க என்கிற எண்ணத்தோட பள்ளிக்கு பயணம் பண்ணாதீங்க. காலத்தை விரயம் பண்ணாதீங்க. காலம் பொன் போன்றதல்ல, காலம் உயிர் போன்றது. ஏன்னா எத்தனை கோடி இருந்தாலும் கடந்து போன ஒரு நிமிடத்தை கூட நம்மளால வாங்க முடியாது. நைன்த்து பாடத்தை டென்த்தில் படி டென்த்தில் படிக்கலாம், சாரி டென்த்து பாடத்தை நைன்த்தில் படிக்கலாம். ஆனா பத்தாம் வகுப்பு முடித்த பிறகு பத்தாம் வகுப்பு பாடம் முழுமையாக தெரிந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆகையால் மாணவர்கள் அட்வான்ஸாக பயணம் பண்ணுங்க. உங்களுடைய இலக்கை மிக சரியாக வைங்க. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு, வீட்டில் பொருளாதார சிக்கல், வீட்டை சுற்றி இருக்கிற எல்லா பிரச்சனையும் தாண்டி நம்ம டார்கெட்டை அச்சீவ் பண்ணியே ஆகணும். ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் இந்த மனநிலையை எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து சிறப்பாக கொண்டு போறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம அதிகாரிகளாக வளருவோம். நமக்கு நம்மளுடைய இலக்கு அதிகாரிகள். இன்னைக்கு இந்த மன்றத்தில் நூத்தி நாற்பத்தாறு பேருக்கு கொடுக்கக்கூடிய இந்த பரிசை நான் அதிகாரிகளுக்கு கொடுக்கறதா நான் நினைக்கிறேன். எந்த மாணவரை நம்ம வந்து எவ்வளவுக்கு மாணவர்களை நம்ம பாராட்டுறோமோ அவ்வளவுக்கு அவங்களுடைய அச்சீவ்மெண்ட் இருக்கும். வீட்டுல முடிந்த வரைக்கும் குழந்தைகளை திட்டாம வளங்க. ஏதாவது ஒரு துறையில அவங்க கண்டிப்பா அச்சீவ் பண்ணுவாங்க. நம்மளுடைய போற்றுதல் தான் அவங்களுடைய வளர்ச்சி. இதை அனைத்து பெற்றோர்களும் மனதில் கொண்டு குழந்தைகளை இன்னும் சிறப்பாக வளர்க்கணும். நன்றி. கோவை ஒரு இலக்கிய மன்றத்துக்கு மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஏற்கனவே.